வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் குண்டுவெடிப்பு, இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. காத்தான்குடியில் 51 கிராம் 680 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 30 வயது வியாபாரியான இளைஞன் கைது. அனைத்தையும் கக்கும் சம்பத் மனம்பேரி, முன்னாள் அமைச்சர்களுக்கு பேரிடி. ஊடகவியலாளருடன் வம்பிழுத்த அர்ச்சுனா போலீஸ் நிலையத்தில் முன்னிலை. மண்மேடு சரிந்து விழுந்ததில் விபத்தில் மூவர் பலி. இலங்கையில் சற்று முன் பாரிய அனர்த்தம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அம்பாறையில் உண்ணாவிரத போராட்டம். வெளிநாடு ஒன்றில் சிக்கி தவிக்கும் 300 இலங்கை பெண்கள். ஜனாதிபதி உள்ளிட்ட 159 எம்பிகளுக்கு பொது நிதியை வீண் விரயம் செய்வதாக கம்மன்பில முறைப்பாடு.
தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி தட்டுவான்கொட்டியில் இன்று காலை 11:30 மணியளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. பாழடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இரு நபர்கள் தமது பணியினை தொடர்ந்தனர். இதன்போது நிலத்துக்கு கீழிருந்த குண்டு வெடித்து அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
காத்தான்குடியில் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரின் வீட்டை முற்றுகையிட்ட போலீசார் 51 கிராம் 680 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் 30 வயதுடைய போதை வியாபாரியான இளைஞர் ஒருவரை மடக்கி பிடித்து கைது செய்ததுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனைக்கமைய காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ரத்நாயக்காவின் வழிகாட்டலில் பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் மாவட்ட புலனாய்வு பிரிவினர் இணைந்து இந்த சம்பவம் தொடர்பாக பிரதேசத்தில் போதை வியாபாரியின் வீட்டை முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது வியாபாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதைப்பொருள் வியாபாரி சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து 51 கிராம் 680 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் போதைப்பொருள் வியாபாரத்துக்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர் 30 வயதுடைய இளைஞர் எனவும் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் போலீஸ் தடுப்பு காவல் பிரிவில் வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதியை பெறுவதற்காக நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போதைப்பொருள் கொள்கலன்கள் குறித்த குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரி முன்னாள் அமைச்சர்களுடன் நெருங்கிய உறவை பேணி வந்துள்ளதாக விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.
சந்தேக நபரிடம் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவின் விசாரணை அதிகாரிகள் மேற்கொண்ட நீண்ட விசாரணைகளில் இது தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஐஸ் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து பல உண்மைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் வாட்ஸ்அப்பில் பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் 2 கொள்கலன்களையும் தமது சகோதரர் பியல் மனம்பேரியின் உதவியுடன் மித்தேனிய பகுதிக்கு கொண்டு சென்றதாக ஒருவர் ஒப்புக்கொண்டுள்ளார். கொள்கலன்கள் தொடர்புடைய ஆவணங்களை பெக்கோ சமன் வாட்ஸ்அப் மூலம் சம்பத் மனம்பேரிக்கு அனுப்பியும் உள்ளார். கெகல் பத்ரபத்மே, பெக்கோ சமன் உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பிறகு பயத்தில் அவற்றை நிலத்தில் புதைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக சம்பத் மனம்பேரி வாக்குமூலம் அளித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna இன்று கோட்டை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்திய சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்கப்படுவதற்காகவே அவர் போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளார். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் தப்பை செய்யாத ஆள் போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளீர்கள் என கேட்டதற்கு சரி சரி உங்கள் வேலையை பாருங்கள் என சொல்லியபடி போலீஸ் நிலையத்துக்குள் செல்லும் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அண்மையில் கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை போக்குவரத்து போலீசார் விசாரித்துள்ளனர். காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொண்டிருந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தை மீறியதாக கூறி கோட்டை போலீசார் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி மீது தவறான வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடாத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே அண்மையில் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
கேகாலை மாவனெல்லை அழுத்துவர மணிக்காவ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் அதில் சிக்குண்டிருந்த 3 தொழிலாளர்களும் உயிரிழந்தனர்.
இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்பொழுது மாவனெல்லை ஆதார வைத்தியசாலையில் பிரேதகரையில் வைக்கப்பட்டுள்ளது. மதில் சுவர் கட்டி கொண்டிருந்த தொழிலாளர்கள் மீது மண்மேடு சரிந்து விழுந்து இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் அம்பாறை மாவட்டத்தின் தம்பலுவில் பகுதியில் இரண்டாவது நாளாகவும் நடைபெற்றது.
வடக்கில் யாழ் செம்மணியில் கடந்த 29ஆம் தேதி ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் கிழக்கில் அம்பாறையில் 27ஆம் தேதி ஆரம்பமாகியதுடன் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் சங்கத்தின் தலைவி செல்வராணி தலைமையில் ஆர்ப்பாட்டமானது இரண்டாவது நாளாக நடைபெற்றுள்ளது. நேற்றைய போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களின் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தலைமையிலான மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் காரைதீவு பிரதேச சபை தவிசாளர் பாஸ்கரன், இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட கிளையின் தலைவர் சட்டத்தரணி நிதாசன் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் கிழக்கு மாகாணத்தின் 3 மாவட்டங்களையும் சேர்ந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆதரவளித்திருக்கின்றனர்.
மத்திய கிழக்கு நாடான குவைத்துக்கு சென்று சிக்கி தவிக்கும் இலங்கை பெண்களை மீண்டும் அழைத்து வர வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கவனம் செலுத்தியுள்ளது.
குவைத்தில் பல்வேறு காரணங்களுக்காக செஞ்சிலுவை சங்கத்தால் நடத்தப்படும் தனியார் நிறுவனத்தில் 300க்கு மேற்பட்ட பெண்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தங்களை உடனடியாக விடுவித்து இலங்கைக்கு அழைத்துச் செல்லுமாறு வெளியிட்டுள்ள காணொலி சமூக ஊடகங்களில் கவனத்துக்குள்ளாகியுள்ளதாக பணியகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தமது அவல நிலை தொடர்பில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கவனம் செலுத்த வேண்டும் என காணொலி வாயிலாக குறித்த பெண்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இலங்கை வெளியுறவு அமைச்சு அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்கவுள்ளனர்.
பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை அளித்துள்ளார்.
ஆளுங்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் மாதாந்த சம்பளத்தை கட்சி நிதிக்கு மாற்றிக்கொள்ளும் அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உதய கம்மன்பில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவை தமது விருப்பப்படி செலவிட முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஆளுங்கட்சியின் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதாந்தத்துக்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் பெற்று அதை கட்சி நிதியில் வரவு வைத்து அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவதும் செயலாகும் எனவும் இந்த விடயம் குறித்து விசாரணை நடாத்த கோரியும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் முறைப்பாடு அளித்துள்ளார். தொலைபேசி கட்டணம், எரிபொருள் மற்றும் அலுவலக பராமரிப்புக்காக பயன்படுத்தப்படும் இந்த பணத்தை கட்சி நிதிக்கு அனுப்பி அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவதாகும். ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட 160 பேரும் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதின் மாதத்தில் 3 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளது. இந்த 160 பேரிடம் சட்டத்தை அமுல்படுத்துமாறு கோரி இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வந்துள்ளேன் என கூறியிருக்கின்றார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் குண்டுவெடிப்பு, இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. காத்தான்குடியில் 51 கிராம் 680 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 30 வயது வியாபாரியான இளைஞன் கைது. அனைத்தையும் கக்கும் சம்பத் மனம்பேரி முன்னாள் அமைச்சர்களுக்கு பேரிடி. ஊடகவியலாளருடன் வம்பிழுத்த அர்ச்சுனா போலீஸ் நிலையத்தில் முன்னிலை. மண்மேடு சரிந்து விழுந்ததில் விபத்தில் மூவர் பலி. இலங்கையில் சற்று முன் பாரிய அனர்த்தம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அம்பாறையில் உண்ணாவிரத போராட்டம். வெளிநாடு ஒன்றில் சிக்கி தவிக்கும் 300 இலங்கை பெண்கள். ஜனாதிபதி உள்ளிட்ட 159 எம்பிகளுக்கு பொது நிதியை வீண் விரயம் செய்வதாக கம்மன்பில முறைப்பாடு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்று நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.